வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சர்வதேச யோகா தின கொண்டாட்டங்கள் மிகுந்த உற்சாகத்துடன் நடைபெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்தியா நக்சலைட் பாதிப்பு இல்லாத நாடாக உருவெடுக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்தியா மீது தாக்குதல் நடத்தினால் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்பது ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் குழந்தைகளுக்கான உயர் பன்னோக்கு மருத்துவமனை அமைக்கப்பட உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை பாரா வலுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். சர்வதேச யோகா தின கொண்டாட்டங்கள் மிகுந்த உற்சாகத்துடன் நடைபெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள பிரதமர், இந்தியாவிலும் உலகின் பிற பகுதிகளிலும் பதினோராவது சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்தியா நக்சலைட் பாதிப்பு இல்லாத நாடாக உருவெடுக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் நக்சலைட் பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட மாநிலங்களின் காவல்துறை தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், மத்திய மாநில அரசுகளின் சரணடையும் கொள்கைகளை பயன்படுத்தி நக்சலைட்டுகள் வன்முறையை கைவிட்டு தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடையும் நக்சலைட்டுகளின் மறுவாழ்வுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கை மழைக்காலத்திலும் தொடரும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். இதனிடையே திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நக்சலைட்டுகளுக்கு எதிரான நடவடிக்கையில் மத்திய அரசு மாநில அரசுகளுடன் ஒருங்கிணைந்து செயல்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். நக்சலைட் பாதிப்புக்கு ஆளான பிஜப்பூர் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் தற்போது வளர்ச்சிப் பணிகள் அதிக அளவில் மேற்கொள்ளப்படுவதையும் திரு அமித் ஷா சுட்டிக்காட்டியுள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை இந்திய ராணுவ வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க தருணம் என்று ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னையில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முப்படை வீரர்கள் மற்றும் ராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனங்களின் நிர்வாகிகளை அவர் கௌரவித்தார். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் துணிச்சலான தலைமை காரணமாக நாட்டின் பயங்கரவாத எதிர்ப்பு நிலைப்பாட்டில் தெளிவான மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறினார். இதன் மூலம் இந்தியா மீதான பயங்கரவாத தாக்குதலுக்கு உறுதியான பதிலடி கொடுக்கப்படும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். இத்தகைய நிலைப்பாடு ஆயுதப்படைகளின் நம்பிக்கை, மன உறுதி மற்றும் ஆயத்த நிலையை மேம்படுத்தி இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தேச பாதுகாப்பில் தமிழகம் முன்னோடியாக உள்ளது என்று கூறிய ஆளுநர், சுதந்திரப் போராட்ட காலம் முதல் தமிழகத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் ஆயுதப்படைகளில் பணியாற்றி வருவதையும் நினைவு கூர்ந்தார்.
ஏழு கண்டங்களில் உள்ள ஏழு உயரமான மலைகளில் ஏறி சாதனை படைத்த தமிழகத்தைச் சேர்ந்த முத்தமிழ் செல்விக்கு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உயிரை பணயம் வைத்து இந்த சாதனையை சாத்தியமாக்கி இருக்கும் முத்தமிழ் செல்விக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். அவரது முயற்சிகளுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் துணை நிற்கும் என்றும் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். சென்னை கிண்டி கிங் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் நானூற்று எண்பத்தேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குழந்தைகளுக்கென்று பிரத்யேக உயர் பன்னோக்கு மருத்துவமனை அமைக்கப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இதற்கான இடம் தேர்வு மற்றும் கட்டுமானப் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த மருத்துவமனை உலகத்தரத்தில் அமைக்கப்படும் என்றார். ஏழு தளங்களுடன் அமையும் இந்த மருத்துவமனைக்கு விரைவில் ஒப்பந்த புள்ளி கோரப்படும் என்றும் இரண்டு ஆண்டுகளுக்குள் கட்டுமானப் பணிகளை முடிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு காரணமான இந்திய ராணுவத்திற்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநாட்டில் பேசிய ஆந்திர துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண், தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் கருத்து சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி இந்து மதத்தை விமர்சிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றார். இந்துக்களை மதவாதிகள் என்று சித்தரிக்கும் போலி மதச்சார்பின்மையை கைவிட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் பேசுகையில், தமிழ் கலாச்சாரத்தை பேணி காப்பதற்காகவே இந்த மாநாடு நடத்தப்படுவதாக கூறினார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழி பேசும் மக்கள் அனைவரும் ஒரே கலாச்சாரத்தை பின்பற்றுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அஇஅதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் திரு ஆர் பி உதயகுமார், திரு செல்லூர் ராஜு, திரு ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டோரும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்று இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று பரவலாக மழை பெய்துள்ளது. உளுந்தூர்பேட்டை மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் பெய்த இந்த மழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சில தினங்களாக கோடை வெயில் வாட்டி வதைத்து வந்தது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமத்துக்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை திடீரென சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்தது கனமழை. குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மடப்பட்டு, வடக்கு குறும்பூர், ஆர் ஆர் குப்பம், ஆசனூர், குச்சிப்பாளையம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் பெய்த இந்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.
இருவரிச் செய்திகள். மியான்மரில் நிலநடுக்கம் உணரப்பட்டது. இது ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி ஒன்றாக பதிவானது. ஈரானிலிருந்து இருநூற்று எண்பத்தைந்து இந்தியர்கள் பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வரப்பட்டதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரீட்டா தெரிவித்துள்ளார். மும்பை விமான நிலையத்தில் சுங்கத்துறையினர் நடத்திய சோதனையில் சுமார் நான்கு கோடியே இருபத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. பஞ்சாபின் மோகா பகுதியில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் வட்டார வளர்ச்சி அலுவலக கட்டுமானப் பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தொடங்கி வைத்தார். மத்திய அரசின் தேசிய பார்வை இழப்பு தடுப்பு திட்டத்தின் கீழ் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் நடைபெற்ற இலவச கண் பரிசோதனை முகாமில் ஏராளமானோர் பங்கேற்று சிகிச்சை பெற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எழுபது சதவீத மானியத்துடன் சூரிய சக்தி பம்ப்செட் அமைக்கும் திட்டத்தில் பயனடைய விரும்பும் விவசாயிகள் வேளாண் பொறியியல் துறையை அணுகுமாறு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் கேட்டுக் கொண்டுள்ளார். ஹஜ் புனித பயணம் முடித்து சென்னை திரும்பிய தமிழகத்தைச் சேர்ந்த பயணிகளை மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு நாசர் வரவேற்றார். சென்னை துறைமுகம் தொகுதிக்குட்பட்ட காமராஜர் நகர் பகுதியில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் புதிய குடியிருப்புகள் கட்டும் பணியை மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு ஆய்வு செய்தார். தமிழகத்தில் உலக வங்கி உதவியுடன் செயல்படுத்தப்படும் பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்றது. சென்னை கிண்டியில் உள்ள அரசினர் மகளிர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் சேர விரும்பும் பெண்கள் தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு நேரில் சென்று சேர்ந்து கொள்ளலாம் என்று ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தா ஜாகடி கேட்டுக் கொண்டுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை பாரா வலுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஆடவர் பிரிவுகளில் ஜோபி மேத்யூ ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். குல்ஃபாம் அகமது ஆடவர் ஐம்பத்தொன்பது கிலோ எடைப்பிரிவிலும் ராமுபாய் பம்பாவா எழுபத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவிலும் வெண்கலப் பதக்கத்தை வென்றனர். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா நான்குக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் பெல்ஜியத்தை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சர்வதேச யோகா தின கொண்டாட்டங்கள் மிகுந்த உற்சாகத்துடன் நடைபெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்தியா நக்சலைட் பாதிப்பு இல்லாத நாடாக உருவெடுக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இந்தியா மீது தாக்குதல் நடத்தினால் உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்பது ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக ஆளுநர் திரு ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் குழந்தைகளுக்கான உயர் பன்னோக்கு மருத்துவமனை அமைக்கப்பட உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை பாரா வலுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.